வாழும்போதே வாழ்ந்ததற்கான நல்ல அடையாளங்களை ஏற்படுத்துவோம் என்கிற தலைப்பில் சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலிருந்து சில குறிப்புகளை நாம் பார்த்து வருகிறோம். அதில் இந்த வாரம் அப்துல்லா இப்னு அம்ரு இப்னு அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே கடந்த 2 வாரமாக நாம் பார்த்த அம்ர் இப்னு அல் ஆஸ் அவர்களுடைய மகன் அப்துல்லா, ஏற்கனவே நாம் பார்த்ததைப் போல இஸ்லாமிய இந்த அழைப்பு பணிக்கும் அல்லாஹ்வின் தூதருக்கும் மிக கடுமையான எதிர்கருத்தில் இருந்தவர், அழிக்க வேண்டும் என்கிற ஒரு கொள்கை வெறியோடு இருந்தவர் அம்ர் அவர்கள். ஆனால் அவர் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு இஸ்லாத்தை ஏதோ ஒரு நோக்கத்திற்காக ஒரு நாட்டிற்கு செல்கிறார். ஆனால் அங்கு அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அதற்கு பிறகு அவர் மூலமாக எவ்வளவு பணிகள் அவருடைய வாழ்நாளில் நடந்திருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம். அவருடைய மகன் அப்துல்லா. ஒவ்வொருத்தருடைய மனித வாழ்வில் எப்படிப்பட்ட வித்தியாசங்களான ஏற்பாடுகள் நடக்கிறது என்று பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்முடைய வாழ்வில் கூட அன்றாடம் இது போன்ற நிகழ்வுகளெல்லாம் நடக்கும். நாம் அதை எதிர்கொள்ளும் போது கொதித்து எழுந்து விடுவோம். ஆனால் இது யதார்த்தமானது என்பதை சில வரலாறுகளை படிக்கும்போது நம்மை அந்த மனநிலைக்கு நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்கிற பாடத்தை புரிந்து கொள்ளலாம். இந்த அப்துல்லா அவருடைய தந்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டுதான் அம்ர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். அதற்கு ஒரு ஆண்டோ அல்லது அதற்கு முன்போ, ஆக அவருக்கு முன்பே இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அல்லாவின் தூதரையும் நபித்தோழர்களையும் சகித்து கொள்ள முடியாத ஒரு நபர், அவருடைய மகன் அவர் எதிர்க்கிற ஒரு கொள்கை ஏற்றுக்கொண்டார் என்றால் எப்படிப்பட்ட ஒரு சூழல் அந்த குடும்பத்தில் நிலவும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதோடு மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மிகச்சிறந்த ஒரு கொள்கை பிடிப்புள்ள ஒரு நபித்தோழராக அவர் வாழ்ந்திருக்கிறார். சாதாரணமாக இல்லை, வரலாற்றில் சிறந்த ஒரு தடம் பதித்த ஒரு நபித்தோழராக அவர் இருக்கிறார்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மாமின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹதுன் அக்ஸர ஹதீஸன் அன்ஹு மின்னி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் என்னை விட அதிகம் நபி மொழிகளை அறிவித்தவர் யாரும் இல்லை. ஆனால் இல்லா மா கான மின் அப்துல்லாஹிபுன் அம்ர், அப்துல்லாஹிபுன் அம்ர் அவர்கள் அறிவித்த ஹதீஸ்களை தவிர. நமக்கெல்லாம் தெரியும், சஹாபாக்கள்லேயே ஹதீஸ்களை அறிவிப்பதில் முதல் இடத்தில் இருந்த ஒரு மாணவராக அபூ ஹுரைரா அவர்கள் இருக்கிறார்கள். அந்த அபூ ஹுரைரா சொல்கிறார்கள், நான் மிக அதிகமாக அறிவித்துக் கொண்டிருந்தேன், ஆனால் அப்துல்லா நிறைய ஹதீஸ்களை அறிவிச்சிருக்கிறாரு. இப்ப இந்த வார்த்தை சஹாபாக்களுடைய மனநிலை, அந்த போட்டி அல்லது பொறாமை என்பது எப்படி இருந்தது என்பதையும் நாம் புரிந்து கொள்ளலாம். இப்ப நான் அதிகம் சொல்கிறேனா, என்னை விட வேறு யாரும் முந்தி செல்கிறார்களா என்கிற கவனம், அந்த சிந்தனை அபூ ஹுரைரா அவர்களுக்கு இருக்க போய் தான் நான் தான் நிறைய சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அம்ரும் நிறைய சொல்லிக் கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபைன்னஹு கான யக்துபு வலா அக்துபு, அவர் எழுதி வைப்பார், என்னிடத்தில் அந்த பழக்கம் இல்லை. அப்ப அப்துல்லா அவர்கள், அம்ருடைய மகன் அப்துல்லா அவர்கள் ஹதீஸ்களை எழுதி வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் உள்ளவராக இருந்தார், என்னிடத்தில் அந்த பழக்கம் இல்லை. இப்போ அபூ ஹுரைரா அவர்கள் அனைத்தும் முழுக்க முழுக்க மனநம்தான், கேட்டு அப்படியே அதை சொல்லக்கூடிய ஒன்று. ஆனாலும் கூட முதல் இடத்தில் இருப்பவர் அபூ ஹுரைரா அவர்கள் தான். நிறைய ஹதீஸ்களை அப்துல்லா சொல்லியிருக்கிறாரு, அவர் எழுதி வைத்து பதிவு செய்து கொண்டிருந்தார். நாம் வரலாற்றில் பார்க்கிறோம், அல்லாஹ்வின் தூதர் ஆரம்ப காலத்தில் ஹதீஸ்களை எழுத தடை விதித்திருந்தார்கள். குர்ஆனுடைய வசனங்களை எழுத வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார்கள். அந்த காலகட்டங்களில் ஹதீஸுகளை எழுத வேண்டாம் என்று சொல்லியிருந்தார்கள். பிற்காலத்தில் குர்ஆன் பரவலாக மக்கள் மனதில் சென்று விட்டது என்று அறிந்த பிறகு ரெண்டுக்கும் இடையில் ஒரு குழப்பம் வந்து விடாது என்கிற அந்த காலகட்டங்களில் அல்லாஹ்வின் தூதர் எழுத அனுமதி கேட்கப்பட்ட போது அல்லாஹ்வின் தூதர் அனுமதி அளித்தார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு நபித்தோழராக அப்துல்லா அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இவருடைய அந்த ஹதீஸ் தொகுப்பு அது மிக முக்கியமான ஒரு தொகுப்பாக இன்றைக்கும் அது பார்க்கப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் காலத்திலேயே ஒரு தொகுப்பாக ஹதீஸ்களை எழுதி வைத்திருந்தார்கள் என்பதாக இந்த அப்துல்லாவுடைய இதில் பார்க்கிறோம். அப்போ ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு ஒவ்வொரு விஷயத்திலும் அவர் எவ்வளவு கவனமாக இருந்திருக்கிறார், மிக முக்கியமாக இருந்திருக்கிறார் என்பதை நாம் இந்த ஒரு வரலாறு ஹதீஸ்களை அவர் பதிவு செய்ததிலிருந்து அறிந்து கொள்ளலாம். அதே போல அவருடைய வணக்க வழிபாடுகள், நமக்கெல்லாம் தெரியும் ஒரு பிரபல்யமான ஒரு ஹதீஸ். சில நபித்தோழர்கள், நாங்கள் இனிமேல் ஆண்டு முழுவதும் பகல் முழுவதும் நோன்பு நோற்போம், இரவு முழுவதும் நின்று வணங்குவோம், அதே மாதிரி தொழுகையில் நாங்கள் ஈடுபடுவோம் என்பதாக உறுதி ஏற்றுக்கொண்ட ஒரு ஹதீஸ். அதில் இவர் முக்கியமானவர், இந்த அப்துல்லா அவர்கள் மிக முக்கியமானவர். அல்லாஹ்வின் தூதர் இவரை அழைத்து கேட்கிறார்கள், யா அப்துல்லா, அலம் உஹ்பர் அன்னக தசூமுன் நஹார் ஒ தொகவுமல் லைல், நீங்கள் பகல் முழுவதும் நோன்பு நோற்பேன் என்றும் இரவு முழுவதும் நின்று வணங்குவேன் என்றும் எனக்கு தகவல் வந்தது, அது உண்மைதானா? அவர் சொல்கிறார், ஆம் யா ரசூலல்லாஹ், ஆமாம் நான் சொன்னேன், அப்படி உறுதி ஏற்றேன். ஃபலா தஃஅல், அப்படி நீங்கள் செய்யாதீங்க. சும் வாஃப்திர், நோன்பு வையுங்கள், நோன்பை விடுங்கள். கும் வனம், இரவில் சிறிது நேரம் நின்று வணங்குங்கள், சிறிது நேரம் உறங்குங்கள். ஃபைன்னலி ஜஸதிக அலைக ஹக்கா ஒயின்னலி ஐனிக அலைக ஹக்கா ஒயின்னலி ஜௌஜிக அலைக ஹக்கா ஒயின்னலி ஜௌரிக அலைக ஹக்கா ஒயின்ன பிஹஸ்பிக அன் தசூம குல்ல ஷஹர் தலாதத ஐயாம். நீங்கள் உங்களுடைய உடலுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, உங்களுடைய கண்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது, உங்களுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது, உங்களுடைய அருகில் வசிக்கக்கூடியவர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. இப்போ நீங்கள் முழுக்க முழுக்க வணக்கம், தொழுகை, நோன்பு என்பதாக உங்களை ஈடுபடுத்தி கொண்டால் முதலில் உங்களுடைய உடலுக்கு பலவீனம் ஏற்படும், குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளில் நீங்கள் அலட்சியம் வரும், பல்வேறு வகையான கடமைகளில் நீங்கள் தவறி விடுவீர்கள். ஆகவே நோன்பு வையுங்கள், நோன்பை விடுங்கள், ரெண்டு மாதிரி இருந்துக்குங்க. இரவில் நின்றும் வணங்குங்கள், நீங்கள் ஓய்வும் எடுங்கள். இப்படித்தான் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லிட்டு மாசத்துல 3 நாள் நோன்பு வைங்க. ஃபைன்னலக பிகுல்லி ஹசனா அஷர அம்சாலிஹா, நீங்கள் மாசத்துல 3 நோன்பு வைப்பது என்பது ஒன்றுக்கு ஒரு நற்செயலுக்கு 10 நன்மை. அப்ப இது கிட்டத்தட்ட ஆண்டு முழுவதும் நோன்பு வைத்ததை போல. ஃபைன்னதாலிக்க சியாமு தஹரிக்குள், நீங்கள் ஆண்டு முழுவதும் நோன்பு வைத்ததற்கு சமமாக இது வந்துவிடும். மாதத்திற்கு 3 நோன்பு நோருங்கள். அவர் சொல்கிறார், ஃபஷுத்தித அலை, நான் எனக்கு இன்னும் முடியும், எனக்கு இன்னும் முடியும் என்பதாக அவர் திரும்ப திரும்ப சொல்கிறார். அப்போ ஒரு ஆர்வத்தில் அவர் சொல்கிறார், அல்லாஹ்வின் தூதர் நீங்கள் இப்படி நோன்பு வைங்கன்னு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. இப்போ கடைசியில் தாவூது நபி வைத்த நோன்பை போல வையுங்கள். அது எப்படி? முதல் ஒரு நாள் நோன்பு, ஒரு நாள் நோன்பு இல்லை, ஒரு நாள் நோன்பு, ஒரு நாள் நோன்பு இல்லை, இப்படியாக வைங்க, விட்டு விட்டு ஒரு நாள் விட்டு விட்டு வைங்க அப்படின்னு அவர் அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க. இப்போ இவர் சொல்கிறார், பிற்காலத்தில் அல்லாஹ்வின் தூதரும் அதை சுட்டி காட்டுறாங்க, நீங்கள் இப்போ செய்வீங்க, வயதாகும் போது உங்களுக்கு அது சிரமத்தை ஏற்படுத்தி விடுவதாகவும் சுட்டி காட்டுறாங்க. இப்போ கடைசியில் அவர் சொல்கிறார், பிற்காலத்தில் ஏற்பட்ட ஒரு நிலை, ஃபகான் அப்துல்லா யகூலு பஅதமா கபீர், அவர் வயதான காலத்தில் சொல்கிறார், யா லைத்தனி கபில்து ருஹ்சத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் அல்லாஹ்வின் தூதர் தந்த அனுமதியை நான் ஏற்றுக்கொண்டிருக்காமல் விட்டுவிட்டேனே, அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அந்த அனுமதியை நான் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்துட்டேன், என்னை நானே சிரமத்தில் அமைத்து கொண்டேன், அது எனக்கு மிகப்பெரிய ஒரு சிரமமாக அமைந்து விட்டது என்பதாக அவர்கள் சொல்வதாக ஹதீஸ்களை நாம் பார்க்கிறோம். இப்போ நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பாடம் என்னவென்றால், தந்தைக்கு முன்பு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அந்த இஸ்லாமிய வழிபாடு அடிப்படையில், வாழ்வியல் அடிப்படையில் எவ்வளவு ஒரு உறுதியாக இருந்திருக்கிறார். அப்ப இது போன்ற நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இப்போ நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையான ஒரு பாடம், மிகப்பெரிய சிரமங்களையும் சிக்கல்களையும் ஒரு தந்தையால் ஏற்றுக்கொண்டிருப்பாரா என்றால் அதற்கு கேள்விக்கு இடமில்லை. மிக முக்கியமான ஒரு தலைவராக இருந்தவருடைய மகன் இருந்திருக்கிறார். நாம் ஏற்கனவே அடிக்கடி சொல்லக்கூடியதைப் போலத்தான், இந்த உலகத்தில் நாம் பிறப்பது தனி மனிதனாக, மரணிப்பது தனி மனிதனாக, அடிமை என்கிற அடையாளத்தை தவிர இன்னொரு அடையாளம் நமக்கு கிடையாது. மறுமையில் போய் நாம் விசாரணைக்கு நிறுத்தப்படும் போது அடிமை என்கிற முகவரியை தவிர இன்னொரு முகவரி நமக்கு கிடையாது. அப்ப வாழுகிற காலத்தில் மனிதர்களுக்காக, உறவுகளுக்காக, ஊரின் திருப்திக்காக, மனிதர்களுடைய அதிருப்திக்காக நம்முடைய வாழ்க்கை அமைத்து கொண்டோம் என்றால், நடவடிக்கைகளை அமைத்து கொண்டோம் என்றால், நம்முடைய பிறப்பிலேயே அது ஒரு மிகப்பெரிய நோக்கத்தை சிதைத்தவர்களாக மாறிவிடுகிறது. படைப்பின் நோக்கத்தையே சிதைத்தவர்களாக நாம் மாறிவிடுகிறோம். ஆகவே அவர் தந்தை எதிர்க்கக்கூடியவராக இருக்கிறாரே, நாம் ஏற்றுக்கொண்டால் என்னாகும் என்பது பற்றி யோசிக்கவில்லை. எனக்கு அவன் எஜமான், நான் அவனது அடிமை, இதுதான் என் படைப்பின் நோக்கம், அதில் நான் தெளிவாக இருப்பேன். அதற்கு எதிர்க்கக்கூடிய நிலையில் ஊர் அல்ல, என் தந்தை இருந்தாலும் தந்தை என்கிற மதிப்பு மரியாதை வேறு. எஜமானனா தந்தையா, எஜமானனா மனிதர்களா என்றால் அவன்தான் எனக்கு முதல், அவன்தான் எனக்கு ஒட்டுமொத்த உண்மை, ஆரம்பமும் இறுதியும் அவன்தான் என்கிற அந்த முடிவில் தெளிவாக இருந்தார். வரலாற்றை கடந்து அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சொல்ல போனால் அவர் நிறைய நபித்தோழர்களிடம் ஹதீஸ்களை கற்று மக்களுக்கு சொன்னார். அந்த மாணவர்களுடைய எண்ணிக்கைகளையும் மட்டும் நாம் பார்த்தோம் என்றால், ஹதீஸ்களை எடுத்து சொன்ன அவரிடம் படித்த மாணவர்களை மட்டும் நாம் வரலாற்றில் படித்தோம் என்றால் சுமார் 100க்கும் நெருக்கமானவர்கள் இருக்கிறார். பயானை கேட்கறது இல்லை, அவர்களுக்கு சொல்லி அவர்கள் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கான ஒரு சமுதாயத்தை அவர் கட்டியமைக்கிறார் என்றால், இதுவெல்லாம் சிறந்த தடங்கள், சிறந்த பாடங்கள். இப்படிப்பட்ட ஒரு தலைமுறையினராக நமது வாழ்கிற காலத்தில் வாழும்போது நாமும் சிறந்த அடையாளமாக மாறுகிறோம், சிறந்த தலைமுறையை உருவாக்கியவர்களுக்கு உருவாக்கிய காரணமாக மாறுகிறோம். அல்லாஹ் இதை புரிந்து வாழ அருள் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.